தனுசு ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய நான்காம் வீட்டில் சனி பகவான். சனியை வந்து தனுசு ராசிக்கு தனக்காரகனாக வந்துடுறார். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, வாக்குஸ்தானாதிபதியாக வந்துடுவார். சுகஸ்தானத்தை குறைப்பார். சுகஸ்தானத்தில் குறைச்சி தொழிலில் இருக்கிற சுகத்தை குறைக்கிறது யதார்த்தம். அவருக்கு தொழிலில் இருக்கக்கூடிய முடக்கங்கள், நல்ல ஒர்க்கர்ஸ் கிடைக்க மாட்டாங்க, நல்ல விதமாக இருக்காது. அவர் பேசுகிறத மற்றவங்க கீழே உள்ள ஜூனியர்ஸ் புரிஞ்சிக்க மாட்டாங்க, மேலே ஆஃபீஸர் டைட்டன் பண்ணுவாங்க. இதுதான் நமக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி. குரு பகவான் 7ல் இருக்கார் சார், அவர் பார்க்குறாரு, அவர் நல்ல பலன் கொடுப்பாரு. குரு பகவான் எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னா உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுடைய தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு இருக்கக்கூடிய ராசியை பார்க்குறாரு. வேறு என்ன வேணும்? அப்போ அவர் யார் தனிச்சு இருந்தால் கஷ்டம், சேர்ந்து தான் இருக்கார். அப்போ சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் விசேஷம். மாதத்தின் முற்பகுதி அந்த பெனிஃபிட் போல் ஜூலையில் கொடுப்பார், உறுதியாக கொடுப்பார், நம்பலாம். வணக்கம் நேயர்களே, தனுசு ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஜூலை மாதத்தை பொறுத்த தனுசு ராசிக்கு அதிபதி பகவான் குரு ஏழாம் வீட்டிலே நல்ல நிலையில் குறிப்பாக பிரமாதமாக அமர்ந்திருக்கிறாரு. அதையும் சார்ந்து பகவான் சூரியனையும் கையிலே வச்சிருக்கிறாரு. ஒன்பதாம் வீட்டுக்காரன் பாக்யாதிபதியை. அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய நான்காம் வீட்டில் சனி பகவான், மூன்றாம் வீட்டில் ராகு பகவான், செவ்வாய் பூர்வ புண்ணியம் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி, 12க்கு அதிபதி. அவர் ஏற்கனவே சிம்மத்தில், குறிப்பாக 9ல் செவ்வாயும் கேதுவும் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. சுக்கிர பகவான் அவருடைய வீட்டில் 6லேயே இருக்கிறாரு. சூரியனோட சேர்ந்த புதன், மாதத்தின் முற்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் குரு புதன் சேர்ந்துருக்காங்க. பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய செகண்ட் ஹாஃப் 17ஆம் தேதிக்கு பிறகு 31ஆம் தேதி முடிய கடகத்தில் வராங்க. கடகத்தில் சூரியன் புதன் வர்றது அவ்வளோ விசேஷமாக அப்படின்னு கேட்டால் ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும். பேராற்றலாக இருக்கக்கூடிய பல விதமான நன்மைகள்லாம் கிடைக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனியினால் நிறைய இப்போ என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூலம் பூராடம், உத்திராடம் முதலாவது பாதம் தனுசு ராசி. இந்த மூல நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு காலகட்டம். அதுக்கு அடுத்தது பூரா நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு இப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தனுசு ராசி அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி இருந்தால் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழில் ஸ்தானங்கிறது என்ன? 10ஆம் வீடு கன்னியை பார்க்குறாரு. 4ஆம் வீட்டிலேருந்து. அப்போ தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பின்னடைவுகள், சின்ன சின்ன இடையூறுகள் உங்களுக்கு இயல்பாகவே தனுசு ராசிக்கு தரும். அதில் எஸ்பெஷலி இந்த பூராட நட்சத்திரம், இந்த நியாயமாக மூல நட்சத்திரம் ரெண்டுத்துக்குள்ள மாறுபாடுகள் என்னென்னா, ஃப்ரம் the beginning அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து மூல நட்சத்திரம் முதல்ல மூல நட்சத்திரம் தான், அப்புறம் பூராடம், அப்புறம் உத்திராடம். அப்போ இந்த குரு பகவானும் சனி பகவானும் என்ன பண்ணுவார்? சனி வந்து 2.25 2.5 வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ராசியில் இருக்காருன்னா முதல் 6 மாதங்கள் கிட்டத்தட்ட 9 மாதங்கள், 6லேருந்து 9 மாதம் வரல கண்டிப்பாக மூல நட்சத்திரத்துக்கு தான் அர்த்தாஷ்டம சனின்னு வரும். அடுத்த காலகட்டம் இன்னொரு 9 மாதம், அதாவது 9 9 18ன்னா கிட்டத்தட்ட 1.5 வருஷம். அப்போ என்ன ஆகிடும்னா உங்களுக்கு அவர் பூராட நட்சத்திரத்துக்கு வந்துடுவார். அதுக்கு அடுத்த ஒரு 6 மாதங்கள் உத்திராட நட்சத்திரத்துக்கு வருவார். அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா 2 வருஷம் 2.25 வருஷம் இப்படி வந்துடும். மோரார்லஸ் இந்த சில இதெல்லாம் வந்து வக்கரமாக வர்றது போகிறது வரலாம் கூட்டு கழிச்சு பார்த்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய முதல் 10 மாதங்கள் மூல நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் அவர் அர்த்தாஷ்டம சனியாக இருப்பார். தனுசு ராசி மூல நட்சத்திரம்.
தனுசு ராசி பூராட நட்சத்திரம், தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம். இப்போ இதெல்லாம் வந்து இந்த சனி பகவானால் கிடைக்கும். ஏன்னா சனியை வந்து தனுசு ராசிக்கு தனக்காரகனாக வந்துடுறார். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி வாக்குஸ்தானாதிபதியாக வந்துடுவார். அவர் போய் அங்கே போகிறாரே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சுகஸ்தானத்தை குறைப்பார். சுகஸ்தானத்தில் குறைச்சி தொழிலில் இருக்கிற சுகத்தை குறைக்கிறது யதார்த்தம், யதார்த்தம். ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம வந்து தொழில் பண்ணாமல் இருக்க முடியுமா? வேலை பார்க்காம இருக்க முடியுமா? எந்தெந்த வயசுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்தந்த வயதிற்கு தகுந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள், ஒரு சௌரிய அசௌரியங்களை கொடுப்பார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிஃபோர் 30 அப்படின்னா அவருடைய ஒர்க்கில் இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பில் கொடுப்பார். இன்னும் உதாரணத்துக்கு இன்னும் ஒரு 45லேருந்து 50 வயசை கடந்தவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? அவருக்கு அர்த்தாசிரம சனி வராதா? வரும். அவருக்கு தொழிலில் இருக்கக்கூடிய முடக்கங்கள், நல்ல ஒர்க்கர்ஸ் கிடைக்க மாட்டாங்க, நல்ல விதமாக இருக்காது, அவர் பேசுகிறத மற்றவங்க கீழே உள்ள ஜூனியர்ஸ் புரிஞ்சிக்க மாட்டாங்க, மேலே ஆஃபீஸர் டைட்டன் பண்ணுவாங்க. சரி, 60 வயசை கடந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு அவங்க பசங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அவங்க பசங்க சொல்கிறத இவர் கேட்க மாட்டார். இந்த மாதிரியான ஒரு சூழலை தரும். இதுதான் நமக்கு வந்து அர்த்தாசிரம சனி. குரு பகவான் 7ல் இருக்கார் சார், அவர் பார்க்குறாரு, அவர் நல்ல பலன் கொடுப்பாரு, அதில் மாற்றம் இல்லை. குரு கொடுப்பார். குரு கொடுக்கறது என்னென்னா, நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக நல்ல ஆலோசனையை கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. யாரோட இருப்பாங்க? குரு பகவான் சூரியனோட இருக்கார். அப்போ சூரியனோட இருக்கும்போது என்னென்னா, சூரியன் யாருக்கு வேண்டியவர்? நல்ல பெரிய மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், தன் பெற்றோர்களை நல்ல மதிச்சு அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனை செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக ஜூலையில் நடக்கும். ஜூலை பொதுவாகவே பாகிஸ்தானம்னு வரக்கூடிய ஜூலை மாதத்துக்கு மட்டும்தான் அதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ தனுசு ராசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தனுசு ராசிக்கு 9ஆம் வீடுங்கிறது பகவான் சூரியன். தனுசு ராசிக்கு ஏன்னா 9ஆம் வீடுங்கிறது என்ன? சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி யார்? சூரியன். சூரியன் எங்கே இருக்கிறாரு? இப்போ 7ல் இருக்கார். எவ்வளோ நாளைக்கு இருப்பார்? மாதத்தின் முற்பகுதி இருப்பார். அப்போ அந்த முதல் 15 16 நாள் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு பலனை கண்டிப்பாக ஜூலையில் கொடுத்தே ஆகணும், கொடுப்பார். 101% நம்பலாம். ஏன்னா குரு சூரியன் சேர்றது விசேஷம், புதனும் சேர்றது விசேஷம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, அப்போ மாதத்தில் பிற்ப உதாரணத்துக்கு 18ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரல இருக்கும்போது அஷ்டமத்தில் சூரியன் போவார். அது கொஞ்சம் அசௌகரியமான பலனை கொடுக்கும். ஆக ஒரே மாதத்தில் ரெண்டு விதமாக ஃபஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப்னு பார்க்கும்போது சின்ன சின்ன வந்து அந்த பலனை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கான நம்ம வரவேற்பு இருக்கும். இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்தது இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு எஜுகேஷன்ஸ் அப்படியே ஸ்டடியாக போகும். அதிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க. எஜுகேஷன் முடிச்சுட்டு, அது எஜுகேஷன்னா இப்போ வந்து பள்ளி படிப்பை முடிச்சாச்சுன்னா திரும்ப கல்லூரி, கல்லூரி படிப்பு முடித்தோன்னா மேல்கல்வி, மேல்கல்வி முடித்தோன்னா நம்மள நல்ல உத்தியோகம், உத்தியோகத்துக்கான கேம்பஸ் இன்டர்வியூவோ அல்லது நல்ல வேலையோ போகக்கூடிய. இப்போ உதாரணத்துக்கு நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு மருத்துவ ரீதியாக இருக்கிற, மருத்துவத்தில் இருக்கிறாரு, ஒரு பொறியியல் இன்ஜினியராக இருக்காருன்னா அவருக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் குரு பகவானால் கிடைக்கும்.
அர்த்தாஷ்டம சனியினால தடை இருக்குமா? தடை இருக்காது, பயப்பட வேண்டாம், நிச்சயமாக இருக்காது. அப்போ குரு பகவான் எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னா உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுடைய தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு இருக்கக்கூடிய ராசியை பார்க்குறாரு, வேறு என்ன வேணாம். அப்போ அவர் யார் தனிச்சு இருந்தால் கஷ்டம், சேர்ந்து தான் இருக்கார். அப்போ சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் விசேஷம். மாதத்தின் முற்பகுதி அந்த பெனிஃபிட் போல் ஜூலையில் கொடுப்பார், உறுதியாக கொடுப்பார், நம்பலாம். ஒன்று. அதுக்கு அடுத்தது அர்த்தாஷ்டம சனிங்கிறது இன்றைக்கே போகாது, 2027 2026 லாஸ்ட் வரல இருக்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன அடுத்தடுத்த மாதங்கள், உதாரணத்துக்கு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் உங்களுக்கு இதோட இன்னும் கொஞ்சம் சிறப்பான பலனையும் இன்னும் சொல்லுவோம். பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் கொடுக்க முடியும். ஆகையினால தனுசு ராசிகள் நம்ம என்ன பண்ணணும், கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் கணவன் மனைவிங்கிற ஒத்து போகக்கூடிய கருத்துக்களை ரெண்டு பேரும் ஒத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கணும். கணவன் சொல்கிறத மனைவி கேட்கணும், மனைவி சொல்கிறத கணவன் கேட்கணும். இது கேட்காத பட்சத்தில் அந்த குடும்ப பிரச்சனை தான் இருக்கும். இது ஏன் அப்படின்னா 7 தான் உட்காந்துருக்கிறார். 7ஆம் இடங்கிறது என்ன? தனுசு ராசிக்கு 7 தான் குரு உட்காந்துருக்கார். ராசினா 7 உட்காந்தா என்ன ஆகும்? அப்போ கணவன் மனைவிங்கிறது 7ஆம் இடத்தை குறிக்கிறது தானே. இதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய மெயின் திங்கிங்கே என்ன சார், மாதம் பிறந்தா என்ன இருக்கணும், இதெல்லாம் எங்களுக்கு வேணாம் சார், எங்களுக்கு பணம் வரவே எப்படி இருக்கும் அதை மட்டும் சொல்லுங்கள். நிறைய நண்பர்கள் அப்படி தான் இருக்கீங்க. ஏன் பொண்டாட்டி நம்ம விட முடியுமா? காலங்காலமாக அப்படி தான் பொண்டாட்டி இருப்பா. எனக்கு முன்ன புருஷன் போகிற காலங்காலமாக இருப்பான், 40 வருஷம் 50 வருஷம் 60 வருஷம் குப்பை கொட்டுறோம். இதெல்லாம் இருக்கட்டும் சார், வீட்டில் பொழுதுனைக்கு சண்டை இருந்துகிட்டே தான் இருக்கும், அது ஒரு பெரிய விஷயமா, அதெல்லாம் பற்றி பேச வேண்டாம். நீங்கள் பொருளாதாரம் மட்டும் சொல்லுங்கள், அது ஒரே நிமிஷத்தில் முடிச்சிடலாம். பொருளாதாரத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போதுமா? அது மட்டும் சொன்னால் அப்போ என்ன ஆகிடும்? பொருளாதாரத்தில் நான் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி இருக்குமா சார்? நாம் எதிர்பார்க்கக்கூடிய நான் கடனை அடைச்சிருவேன்னா, நான் கேட்ட இடத்துல பணம் கிடச்சிருமா, அந்த பணம் வந்தால் தானே இதை செய்ய முடியுங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அதெல்லாம் வந்து வழக்கமாக உங்களுக்கு அந்த மாதிரியான பணபலம் மனபலம் கண்டிப்பாக உறுதியாக ஜூலையில் உண்டு. கவலையே படாதீங்க, எதிர்பார்க்கக்கூடிய பணம் வரும். எப்படி சார் அர்த்தாசிரம சனி பணம் வருங்கிறீங்க, நிறைய பேர் நிறைய ஜோசியர்லாம் வேறு மாதிரி சொல்கிறாங்களேங்கிற ஒரு கேள்வி எனக்கும் புரியுது. ஆனால் அர்த்தாசிரம சனிங்கிறதுனால பணம் வராதுன்னெலாம் கிடையாது, பணம் வரும். ஏன் வரும்? நவக்கிரகங்கள் 9 கிரகங்களும் 9 விதமான செயல்பாடுகளை நிச்சயமாக செய்யும். அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனிங்கிறதெல்லாம் சனி பகவான் இருப்பார். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இப்போ சூரியன் 7ல் இருக்கும்போது நல்லது பண்ணணும், திரும்ப குரு பகவான் 7ல் இருக்கும்போது நல்லது பண்ணணும், நியாயமாக 3ல் இருக்கிற ராகு பகவான் நல்லது பண்ணணும், திரும்ப 10ல் இருக்க கேது நல்லது பண்ணணும். இவங்கெல்லாம் நல்லது பண்ணணுமே. அப்போ இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? அப்போ இவங்கெல்லாம் கொடுக்கணும்ல, கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இருக்கக்கூடிய எந்த காரியத்தையும் நாம் முன்னிருந்து எடுத்து செய்யலாம். செய்யக்கூடிய காரியம் வெற்றி அடையும். விவசாய பணியில் இருக்க விவசாயம் பிரமாதமாக இருக்கும், நல்லா இருக்கும். சிந்தனைகள், நாட்டில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், உயர் போஸ்டில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் செல்வாக்குகள், பேரு புகழெல்லாம் நிலைத்து இருக்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதற்கு தகுந்த மாதிரி நம்ம தீர்மானம் இருக்கணும். பெற்றோர்களை பேணி காக்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில். மருத்துவ ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வரத்தான் செய்யும். ஏன்னா மருத்துவக்காரகன் பகவான் செவ்வாய் ஏற்கனவே ஜாதகத்தில் 9ல் குறிப்பாக கேதுவோடு இருக்கிறாரு. 9ங்கிறது பிதிர்ஸ்தானம். அப்பா அம்மாக்களை கவனமாக கவனிச்சிக்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், இவங்களுக்கு நல்ல ஒரு கருத்து ஒற்றுமைகள் இருக்கணும், மனபேதங்கள் இல்லாமல் இருக்கணும். அங்கேருந்து வரக்கூடிய வருமானங்கள் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்கள நல்ல விதமாக கவனிச்சுக்கணும். இதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். அதே மாதிரி அண்ணன் தம்பிகள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன பேதங்கள் இருக்கணும், அதெல்லாம் தவிர்க்கணும். ஏன்னா செவ்வாய் சகோதரக்காரகன் ஏற்கனவே கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. மனபேதங்களை குறைச்சிக்கணும். சகோதரக்காரகன் அவசியம் ஏற்படும். தைரியங்கள் அந்த இடத்துல நமக்கு பலம் சேரும். அந்நிய செலாவணிகள் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள் என்றைக்கு ஒத்துமையாக போகணும். இதெல்லாம் தனுசு ராசியில் கண்டிப்பாக இந்த ஜூலை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய அவசியமான ஒன்று. அதனால் இந்த காலத்தை ரியல் எஸ்டேட் பண்ணலாமா, இந்த இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இந்த இடத்துல பொருள், இந்த இடத்துல தேவையே இருக்காது. இந்த இடத்துல நம்ம பணம் வந்து சேர்ந்து அது சேவிங்ஸில் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குமே ஒழிய இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்வதற்கான உரிய காலம் இது இல்லை. முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான்காம் வீடு, வீடு, வாகனங்கள், மனை, மக்கள் எல்லாமே அதில் வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். இந்த காலகட்டத்தில் ராங்கான ஒரு கைடுக்கு போயிடாதீங்க. தேவைப்பட்டால் ஆகஸ்ட் செப்டம்பரில் நான் சொல்லும்போது அன்னைக்கு காலகட்டத்துக்கு சொல்கிறேன். இன்றைய காலகட்டத்துக்கு அது அவசியப்படாது. செவ்வாய் என்னைக்கு கேதுவோடு மாறுறாரோ அப்போ தான் உலகத்துக்கே நாட்டுக்கே நல்லது. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்வது அவ்வளோ விசேஷம் இல்லை. அதனால் ரியல் எஸ்டேட்டோ வீடு மாறுகிறதோ அல்லது இந்த மாதிரியான நில சம்பந்தமான ஆதாயங்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடாது ஆல் தனுசு ராசி பீப்புள். ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் கவனமாக நீங்கள் கையாள வேண்டியது கையிருப்புகளை கரையாமல் கையிருப்புகளுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து பேசி முடிவெடுக்க வேண்டிய சூழல் இருக்கீங்க. எதிர்பார்க்கக்கூடிய அதிகமான விஷயங்களை தள்ளி போனால் கவலைப்படாதீங்க. எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் தள்ளி போனால் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அது நல்லதாகவே நடக்குங்கிறத சொல்லி அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஆலயங்களில் சனி பகவானை சனிக்கிழமையிலையும் வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபடுவது மிகச்சிறந்த ஒரு பலன். ஏன்னா ராசிநாதன் குரு பகவானை வழிபடணும். இல்லை ஒரு நாள் தான் போக முடியும் அப்படின்னா சனிக்கிழமை போனால் அன்றைக்கும் குருக்கு ஏற்றலாம். இல்லை குரு பகவானுக்கு குருக்கிழமைனா அன்றைக்கே சனிக்கிழமைன்னு ஏற்றலாம். தப்பே இல்லை. இந்த டேட்டில் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நவகிரக வழிபாடு வாரத்தில் ஒரு நாள் அவசியம் தேவைப்படும். அதை மட்டும் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் புஷ்பராகம் போட்டிருந்தீங்கன்னா புஷ்பராகம் நல்லது. வடக்கு நோக்கி வடமேற்கு நோக்கி வரக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்ல விதமான செய்திகளையும் நல்ல விதமான வருமானத்தை கொடுப்பார்கள் சொல்லி எல்லா விதமான சுகங்களையும் நீங்கள் பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.